எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? துலா ராசி நேயர்களே, துலா ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஜாதகம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய விதி, நீங்களும் மாற்ற முடியாது, நானும் மாற்ற முடியாது. ஆனா ராசி பலன் அப்படின்றது பொதுவான ஒரு பதில், அது நீங்களும் கேட்கலாம், நானும் சொல்லலாம். ஆனா எல்லாருக்குமே இது பொதுவான ஒரு பதில் இல்லைங்களா? அப்ப இண்டிவிஜுவலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும், உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். பொது பலன்ல குழந்தை பிறக்குங்க துளாராசிக்காரங்களுக்குன்னு சொன்னா எல்லாருக்குமே குழந்தை பிறந்துருமா? சரி, கல்யாணம் ஆயிடும் அப்படின்னா எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆயிடுமா?
ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தருணத்துல ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கதான் செய்யுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு எப்ப குழந்தை பாக்கியம் இருக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் எப்ப நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எப்ப நான் வந்து கடன் கட்டி வெளியில வருவேன். ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட ஏதோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க முன்னோர்கள், அந்த காலத்துல சொல்லி வச்சுட்டு போனாங்களா? ஆனா அது அவங்க சொன்ன மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. இதுக்கு ஆதாயத்தோட சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்க ராசியாதிபதி யாரு? சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்கிறவரு கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கி, அதாவது சூரியனோட சாரம் வாங்கி இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருநூத்தி எழுபத்தி மூணு டிகிரியில, அதாவதுன்றது வந்து மகர ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான். சாதாரணமா உட்கார்ந்துருக்கல, அதாவதுன்றது மூணு யோகத்தை ஏற்படுத்தி உட்கார்ந்துருக்கிறார். இப்ப வந்து உட்கார்ந்துருக்கிறது சூரியனும் சுக்கிரன் மட்டும்தான் உட்கார்ந்துருக்கிறாரு மகரத்துல. அப்ப சுக்கிரன் ஆதித்ய யோகத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அற்புதமான யோகம். சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்தா சுக்கிரன் ஆதித்ய யோகம். ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் போறாரு. அப்ப சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. மூணாம் தேதி புதன் போறாரு. அப்ப சூரியனும் புதனும் அந்த இடத்துல உட்கார்றதுனால புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. மாத கிரகங்களே இந்த நாலு கிரகங்கள் மட்டும்தான். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். இந்த நாலு கிரகம் பார்த்தா வருட கிரகம். நீர் கிரகம் சொல்றது யாருன்னா சந்திரன். ரெண்டே கால் நாள் ஒரு வீட்டுக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பார், அவருக்கு கணக்கிலே இல்லை. அப்ப இந்த நாலு கிரகமும் உங்களுக்கு எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அற்புதமான வாய்ப்பு இல்லை. ரெண்டாம் தேதி செவ்வாய் போறாரு, மூணாம் தேதி புதன் போறாரு. அப்ப அந்த நாலு கிரகங்கள் நாலாவது வீட்டுல உட்கார்ந்துருக்குது. நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், அது போக மாதுரஸ்தானம், அம்மாவுடைய வீடு. அம்மாவுக்கு உடல் உபாதிகள் இருக்குதுங்க, எப்ப சரியாகும் அப்படின்னு நினைச்சு கேட்ட துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் நல்லா இருக்க போகுது. அம்மாவுக்கு உடல் உபாதிகள், ஹெல்த் பத்தி கவலைப்படக்கூடிய துளாராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இந்த மாசம் அவங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்க போகுது. வேலையில ஏதாவது ப்ரமோஷன், சம்பள உயர்வு, மாற்றங்கள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிற துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் அம்மாவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது. பிரிஞ்சிருக்கக்கூடிய தாய் தந்தை, அதாவது மனைவி, குடும்பம் பிரிஞ்சிருக்க குடும்பம் ஒன்னா சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதம் நல்லா இருக்குது.
அப்ப உடல் உபாதிகள் சரியாகக்கூடிய மாதம், ரெண்டாவது குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகக்கூடிய மாதம், அது போக மன அழுத்தம், மன போராட்டம், மன கவலைகளோடு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் சூப்பரா இருக்க போகுது. பொதுவாகவே வருட கிரகம்னு எடுத்துக்கோங்க. அதாவதுன்றது உங்க ராசிக்குன்றது ஐந்தாம் பாவகத்துல பஞ்சம ராகு. நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இது அஞ்சும் சேர்ந்ததுதான் பஞ்சமஸ்தானம். ராகு உட்கார்ந்துருக்கிறார். நிச்சயமா இருந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். பதினொன்னாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறாரு. லாப கேது உட்கார்ந்துருக்கிறார். வராத காசு கூட வரும். ஒரு இடம் விற்க முடியாத இடம் கூட இப்ப இந்த இடத்துல விற்கலாம். வித்துட்டு பிரச்சனையா இருந்து வாங்கிட்டு கிரையம் பண்ண முடியாத சொத்துல விலைங்க இருந்தா கூட இந்த மாசம் உங்களுக்கு சரியாகும். ஏன்னா லாபக்கேது, பஞ்சம ராகு லாபக்கேது சூப்பரா வேலை செய்யும். நீங்க பயப்படவே வேண்டாம். அது போக பாக்கிய குரு, குரு பகவான் பாக்கிய குருவா இருக்கிறார். எண்ணிய காரியம் நிறைவேற்றுற இடத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானம்னா அப்பாவுடைய இடம். மாதிரஸ்தானம்ன்றது நாலாம் இடம் சுகஸ்தானம், அம்மாவுடைய இடம். நாலு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்குது. பாக்கியஸ்தானத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறார். பிதிருஸ்தானம் கூட சொல்லலாம். ஒன்பதாம் இடம் புத்திர பாக்கியம் கொடு, திருமண பாக்கியம் கொடு, தொழில் பாக்கியம் கொடு, வளர்ச்சி பாக்கியத்தை கொடு, வாழ்வாதாரம் கொடுங்க. இது எல்லாமே கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம் பார்த்தீங்களா, வரம். அந்த வரம் எல்லாமே பாக்கியஸ்தானம் தான். குரு உட்கார்ந்து இருக்கிறார். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உக்காந்து குரு பகவான் உங்க ராசிய ஐந்தாம் இடமா பார்க்கிறார். குருவுடைய பார்வை எத்தனை தெரியுங்களா? அஞ்சு, ஏழு, ஒன்பது. அப்ப குரு வந்து மிதுனத்திலிருந்து உங்க ராசியை ஐந்தாம் இடமா பார்க்கிறார். பாக்கிய குரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு குரு நல்லதை பண்றார். புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறாரு. திருமண தடைகள் விலக போகுது. கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரியாகும். குடுக்கல் வாங்கல் மாற்றங்கள் ஏற்படும். கல்வியில மாற்றங்கள் ஏற்படும். இருந்த குழப்பங்கள் சரியாகும். தைரியமா இருங்க. அப்ப அஞ்சுல குரு பார்க்கறதுனால, பாக்கிய குருவா இருக்கிறதுனால தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குது. ஆறாம் இடத்துல சனி இருக்கிறாரு. ரோக சனி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நல்லது கொடுக்கிறார். ராகு கேது எண்பது சதவீதம் நல்லது கொடுக்கிறாரு. இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பரா வேலை செய்யுது. நாலு கிரகங்களும் உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்குது. இதை விட உங்களுக்கு என்ன நல்ல நேரம் வேணும்? சாதிக்க பிறந்தவங்க துளாராசிக்காரங்க. பொதுவா இதுக்கு முன்னாடி நிறைய குழப்பங்கள் இருந்தது உண்மைதான், நிறைய கவலைகள் இருந்தது உண்மைதான். நல்ல காரியம் பண்ண முடியாம, வளகாப்பு பண்ண முடியாம, திரட்டி பண்ண முடியாம, கல்யாணம் பண்ண முடியாம, குழந்தை பாக்கியத்துல குறையா, காதல் விவகாரம் எல்லாம் தடையாயிட்டு ஒண்ணு கூட சக்சஸ் ஆகாத, ஒருதலை பட்சமா விரும்பிட்டு எதை சாப்பிட்டா நம்ம பித்தந்தெளின்ற மாதிரி ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடந்தது துளாராசிக்காரங்களுக்கு உண்மைதான். ஆனா இது எல்லாமே இந்த இருபத்தி ஆறுல வரக்கூடிய, அதாவது இந்த தை மாசம் சூப்பரா இருக்க போகுது. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.
சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது குருவுடைய பார்வை அஞ்சு மட்டுமா? இல்லை, ரா கேதுவுடைய பார்வையும் பதினொன்னாம் இடமா பார்க்கிறாரு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. ஆனா இந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல வந்து பார்க்கும்போது பார்வைன்றது ஒண்ணுதான். மூணு ஏழு பதினொன்னு. அப்ப கேது பதினொன்னாம் இடமா உங்க ராசி பார்க்கறாரு, கேது பதினொன்னாம் இடமா பார்க்கறாரு, குரு அஞ்சாம் இடமா பார்க்கறாரு. அற்புதமான காலம். முதல்ல இந்த இடம் பிரச்சனை சால்வ் ஆகும், நீங்க பயப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய பேர் வண்டி எடுக்கணும்னு நினைக்கவங்க நினைச்சவங்க, வண்டி காரு மாத்தணும்னு நினைச்சவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமா இருக்க போகுது. சுய தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபாரம், பயன்படுத்திக்கோங்க. புரியுதுங்களா? ஆனா இதுக்கு முன்னாடி கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்து ஊமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க, கால்கை இருந்து முடவன் வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. முதல்ல நம்மளோட ஜாதகத்தை ஒரு தடவை நீங்க பார்த்து நம்ம இந்த வேலை செஞ்சா வெற்றி கிடைக்குமா, அது மட்டும் நீங்க முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்சு அதாவது துலா ராசிக்காரங்களுக்கு சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, சாதிக்க போறீங்க. இதுல நாலு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல இடம் பிரச்சனை தீரும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், வாகன யோகம் உண்டு, புத்திர செல்வங்கள் பெருகும். சரிங்களா? திருமணத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலக போகுது, நீங்க பயப்படவே வேண்டாம். சார் நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ஆனா எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்க, குழப்பத்துல இருக்கிறோம், ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு இருக்கிறோம், வாழ்க்கையே போராட்டமா இருக்குதுன்றீங்களா? பயப்பட வேண்டாம். அதுதான் சொல்லுவாங்க, தை பிறந்தா வழி பிறக்கணும். தை பிறந்துருச்சு, நல்லது கொடுக்க போறாரு. இந்த மாதத்துல நாலு முக்கியமான நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொன்ன இல்லைங்களா? ஒன்னாம் தேதி தை பொங்கல், அற்புதமான வாய்ப்பு. உங்களுடைய அதாவதுன்றதை வந்து கடவுளை நினைச்சு உங்க வீட்டுல ஒரு பொங்கல் வச்சு கண்டிப்பா சாமி கும்பிடுங்க. இந்த மாசம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா நாலாம் தேதி தை அமாவாசை, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. ஏன்னா பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது, புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும். அப்ப நாலாம் தேதி அமாவாசை. முக்கியமா வருஷத்துல பார்த்தா மூணு அமாவாசை இறந்தவங்களுக்கு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு உண்டான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையும் கிடைக்கிறதுல அபூர்வம், பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வாஸ்து நாள். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். கிரகப்பிரவேசம், நாசங்கள் வைக்கிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு, அதாவது ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு வாஸ்து நாள் நல்ல நாள். அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா தைப்பூசம், முருகருக்கு உகந்த மாதம், அதாவது உகந்த தைப்பூசம் அதாவதுன்றது பதினெட்டாம் தேதி வருது. இந்த நாளெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ போறீங்க, இதுல மாற்றமே இல்லை. யாருக்கு முன்னாடி நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.